நம்ம ஆட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்? நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் ஆட்டுச்சந்தையில் தான் இருக்கோம். நம்ம யூடியூப் சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிங்களா தான் நம்ம போடுற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வார வாரம் இரும் பாருங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் என்னென்ன ஆடு வந்திருக்கு, என்னென்ன விலைங்கிறத முழுசாக பார்க்கலாம். நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார சந்தைங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மேச்சேரி ரக வளர்ப்பு ஆடுங்க, நல்ல தரமான ஆடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா குட்டி ஆடு இருக்குது, செனை ஆடு இருக்குதுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு ஆடு, நாலு பல்லு ஆடு இருக்குது. பார்த்தீங்கன்னா குட்டியோட சைஸை பொறுத்து விலை மாறுபடும். அதே பார்த்தீங்கன்னா பல்லோட சைஸை பொறுத்து ஆடு மாறுபடுங்கிற மாதிரி தான் விலை சொல்லியிருக்காங்க. ஒரு இப்போ ஆடு பார்த்திங்கன்னா பிறவு குட்டியோடு இருக்குதுங்க. விலை பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. செனையாடுலாம் வந்து பார்த்திங்கன்னா பதினாலாயிரம், பதினஞ்சாயிரம், பதிமூணாயிரத்தி ஐநூறுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஆடு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா இலை ஆடாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குதுங்க. கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஆடு கொஞ்சம் முத்தலாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் குறைவாக இருக்குது. நல்லா வ வளர்ப்புக்கு நல்லா சினை ஆடு வேணும், இல்லை குட்டியோட ஆடு வேணும்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா விடைங்க, வளர்ப்புக்கு நல்ல கோழி. கோழியோட விலை பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காரு. ரெண்டு அவையும் தான் வச்சுருக்கிற மாதிரி கோழிக்காரர் சொல்லியிருந்தார். இது மாதிரி விடையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு நிறையா வருதுங்க, வந்தால் எடுத்துக்கலாங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா கன்னி விடைங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம முட்டையிடாத கன்னி வடை. இது பார்த்திங்கன்னா நம்ம கறி பர்பஸ்க்காக வாங்கி பயன்படுத்திக்கலாம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கும் நல்ல கோழிங்கிற மாதிரி தான் சேவல்கார் கோழிக்காரர் சொல்லியிருந்தாருங்க. பார்த்திங்கன்னா இந்த நாட்டுக்கோழி வளர்ப்புல நிறைய நண்பர்கள் ஈடுபடுறாங்க. அது மாதிரி வேணும்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கோயில் விசேஷங்களுக்கு இந்த கறி கடைக்கெல்லாம் நல்லா தரமான கடாய்ங்க. இந்த கடாயோட விலை பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. எது விலையும் பார்த்திங்கன்னா அது முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் வியாபாரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி நல்லா தரமான நல்லா பெரிய கிடாய் வேணும், கொம்பு கடாய் வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம வந்தால் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்ரீத்துக்கு வாங்கி வளர்ப்பதும் நல்ல கிடாய்ங்க. பார்த்திங்கன்னா பக்ரீத்துக்கெலாம் நல்லா வாங்கி வளர்த்தோம்னா நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பிறவு குட்டி இருக்குது, கெடா குட்டி இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரரூவா விலை சொல்லியிருக்காரு வியாபாரி. இது மாதிரி கெடா குட்டி வேணுமாலும் நம்ம எடுத்துக்கலாங்க. இதே விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொ சொல்லியிருந்தார். நம்ம சந்தை பார்த்திங்கன்னா கொங்கணாபுரத்துலேயே அமைஞ்சிருக்குது. நம்ம சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி நல்லா தரமான ஆடு கிடாய் எல்லாம் எடுத்துக்கலாங்க. இந்த கிடாயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரத்தி ஐநூறு பத்தாயிரரூவா விலை சொல்லியிருக்காரு. இது மாதிரி நல்லா தரமான கிடாய் வேணுங்கிற நண்பர்கள் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த கோயில் விசேஷங்களுக்கு இந்த கசாப்பு கடைக்கெல்லாம் நல்லா பயன்படுத்திக்கலாங்க வாங்கி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. இதில் பார்த்திங்கன்னா விடையும் விடை கோழிங்களும் இருக்குது, சேவலும் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கன்னி வடை இருக்குது, முட்டைடுற கோழியும் இருக்குது, முட்டை வைக்காத கோழி இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா நம்ம வந்து பார்த்தோம்னா நமக்கு பிடிச்ச கோழி பார்த்து எடுத்துக்கலாங்க. வளர்ப்புக்காக இருந்தாலும் சரி, கறிக்காக இருந்தாலும் சரிங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிலோ கணக்கு தாங்க. கிலோ ஐநூற்றம்பது அறநூறுவா விலை சொல்கிறாரு வியாபாரி. நம்ம காலையில் நேரமாக வந்தோம்னா நம்ம காட்டுக்காரர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா விடையெல்லாம் கொண்டு வருவாங்க. அவங்ககிட்ட பார்த்து நம்ம கோழி எடுத்துக்கலாங்க. நம்ம காட்டுக்கார வியாபாரியோட நம்ம க நேரடியாக நம்ம வியாபாரிக்கிட்ட கா எடுக்காமல் நம்ம வளர்ப்பவங்ககிட்ட எடுத்தோம்னா ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாங்க. கோழியும் வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கு நல்ல கோழியை பார்த்து எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி தாங்க. நம்ம இப்போ எடுக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி தான். இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம காட்டு சைட்லேருந்து ரெண்டு கோழி, மூணு கோழி, அஞ்சு கோழி இது மாதிரி பார்த்திங்கன்னா வளர்த்துறவங்க பார்த்திங்கன்னா க சந்தையில் வந்து கொடுத்துட்றாங்க வியாபாரிக்கிட்ட. நாம் வந்து வளர்த்துறதுக்கு இல்லை கறிக்காக வேணும் அப்படின்னா நம்ம காலையில் நேரமாக வந்தோம்னா நம்ம வாங்கிக்கலாமுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிகளோட நம்ம நேரடியாக நம்ம காட்டுக்காரர்கிட்டயே வாங்கிட்டோம்னா ஏதோ ஒரு ஐநூறு ஆயிரம் ஒரு நூறு இரநூறு குறைச்சி வாங்கிக்கலாங்க. எப்படின்னா பார்த்திங்கன்னா நம்ம வியாபாரிக்கிட்ட வாங்கிட்டோம்னா அவங்க ஒரு லாபம் வச்சு தான் நம்ம கொடுப்பாங்க. நம்ம க நோவு கோழியாக என்னங்கிறத பார்த்துட்டு வளர்ப்புக்கு உகந்ததான்னு நம்ம கேட்டு நம்ம பார்த்துக்கலாங்க. நம்ம வியாபாரிக்கிட்ட வாங்கினோம்னா அவங்க பார்த்திங்கன்னா நம்ம விற்கிறதுக்கு தான் உண்டான இதை பார்ப்பாங்க. நம்ம நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா பார்ட்டிகிட்டே வாங்கினோம்னா ஏதோ நம்ம வந்து கோழியோட தரத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. கோழி எப்படி வர்க்கம் இல்லை என்ன ரகங்கிறத நம்ம பே பார்த்து நம்ம வளர்ப்புக்கு நல்லா ஆகுமாங்கிறத பார்த்து. இது பார்த்திங்கன்னா சினையாடு இருக்குதுங்க. அந்த கறியாகிற ஆடு இருக்குது. சினையாடெல்லாம் பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க விலை. இது விலை பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் வியாபாரி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மயிலம்பாடி இருக்குது, மேச்சேரி ரக ஆடு இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரெட்டை குட்டி போடுற ஆடு இருக்குது, ஒரு ஒரு குட்டி ஒரு ஆடு இருக்குதுங்க. பல்லு பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லு நாலு பல்லு ஆடு கூட இருக்குது. இது மாதிரி நல்லா சினையாடு வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா நான் எடுத்துக்கலாங்க. குட்டியோட வேணும்னா சரிங்க, இல்லை ஒரு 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 மூணு மாதம் சேனை ரெண்டு மாதம் சேனை இது மாதிரி ஆடு வேணுங்கிற நண்பர்கள் நம்ம வந்தோம்னா நம்ம பார்த்து எடுத்துக்கலாங்க ஆடு. இந்த கோழியெல்லாம் பார்த்திங்கன்னா வியாபாரிகளை வந்து பார்த்திங்கன்னா விடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றம்பது நானூறு இது மாதிரி விலைக்கு எடுத்துக்கிறாங்க. ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ சைஸில் இருக்கிற விடையெல்லாம் பார்த்திங்கன்னா சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோ ரெண்டு கிலோ அப்படி இருந்துச்சுன்னா ஐநூறு ஐநூற்றம்பது ஐநூற்றி இருபது ஐநூற்றி முப்பது ரூபா வரைக்கும் எடுத்துக்கிறாங்க. இந்த க கட்டு சேவலுக்கு ஒன்று சோ கோழி கொண்டு வர கோழிகளெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ச சரியாக இல்லை முகச்சல் இல்லாமல் கோழி, ஓடுற கோழி இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஐநூற்றி எண்பது அறநூறு இது மாதிரி விலைக்கு எடுத்துக்கிறாங்க. கோழியோட வெயிட்டை பொறுத்து எடுத்துக்கிறாங்க. நம்ம கறிக்காகவும் வாங்கி பயன்படுத்துகிறாங்க, வளர்ப்புக்கு நல்ல கோழிங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா மேச்சேரி ரக பெரிய கிடாய்ங்க. அந்த கோயில் விசேஷங்களுக்கு, இந்த கறிக்கு, கசாப்பு கடைக்கு, இந்த தெவம் இது மாதிரி பண்டிகை காலத்துலலாம் வாங்கி நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இந்த கிடாயெல்லாம் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் கூட கிடாயிரோட விலை இருக்குதுங்க. நம்ம வந்து பார்த்தோம்னா நம்ம எந்த கிடாய் பிடிக்குங்கிறத பார்த்துட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. கிடாய் கொம்பு கிடாய் வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க, கொம்பு இல்லாமல் மோளை கிடாய் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். நம்ம சந்தை சனிக்கிழமைங்க. நம்ம சனிக்கிழமை சந்தைக்கு வந்தோம்னா நல்லா கிடாய் நல்லா பெருங்க விட்டு கிடாய். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கன்னி வடைங்க, ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. வளர்ப்புக்கு வந்து இதெல்லாம் நல்ல தரமான கோழிங்க அப்படிங்கிற மாதிரி தான் கோழிக்காரர் சொல்லியிருந்தார். இது மாதிரி நல்லா கோழி குஞ்செல்லாம் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம வந்தால் எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிலோ கணக்கில் தான் கொடுத்துட்ருக்காங்க.
கிலோ வந்து பார்த்திங்கன்னா நானூறு நானூற்றம்பது ரூபா விலைக்கு கொடுக்குறாங்க. நம்ம இது மாதிரி கோழி வேணுங்கிற வளர்த்துப்புக்குள்ள நல்ல தரமான கோழிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி கோழி வாங்கி நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இந்த மாதிரி கோழி வந்து பார்த்திங்கன்னா நானூற்றம்பது. நான் இதெல்லாமே பார்த்திங்கன்னா வியாபாரிங்கெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. வியாபாரிங்க வாங்கி வச்சோம்னா எப்போயுமே பார்த்திங்கன்னா வியாபாரிங்க கொஞ்சம் அவங்களோட அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு வச்சு தான் நம்ம கொடுப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைரெக்டாக நம்ம நேரடியாக பார்ட்டிகிட்டே வாங்கினோம்னா ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து எடுத்து. இது பார்த்திங்கன்னா நம்ம கசாப்பு கடைக்கு ஆகும், இந்த வளர்ப்புக்கும் ஆகுங்க. ஒரு கடாய் பார்த்திங்கன்னா கிடா குட்டி பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு ஏழாயிரம் விலை சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா எதோ பேசி நம்ம முன்ன பின்ன எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கறிக்கே ஆகுங்கிற மாதிரி தான் சொன்னாருங்க. கசாப்பு கடைக்கு ஆகிற குட்டியங்கிற மாதிரி தான் சொன்னார். உயிரிடெல்லாம் பார்த்திங்கன்னா பதினாறு கிலோ பதினேழு கிலோ வருங்க இந்த முன்னாடி இருக்கிற குட்டியெல்லாம். அங்கே பின்னாடி இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா பதினேழு பதினெட்டு கிலோ சைஸில் கூட குட்டி இருக்குது. ஏழாயிரம் ஏழாயிரத்தி ஐநூறு ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கூட விலை சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நல்லா வளர்ப்புக்கு வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. எதோ விலையும் பார்த்திங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து கொடுங்களாங்க மாதிரி தான் வியாபாரி சொல்லியிருந்தார். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பிறவு குட்டி இருக்குதுங்க, கெடா குட்டி இருக்குது. நம்ம எந்த மாதிரி குட்டி வேணுங்கன்னா வந்து பார்த்து நம்ம பேசி எடுத்துக்கலாம். இந்த ஆடெல்லாம் எல்லாமே பார்த்திங்கன்னா சினையாடுங்க. ஒரு பார்த்திங்கன்னா ஒரு மூணு மா ஒரு மூணு நாள் பத்து நாள் இது மாதிரிலாம் குட்டி போடுற மாதிரி இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு ஆட்டு வியாபாரி. இது மாதிரி நல்லா வளர்ப்புக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தாவே எடுத்துக்கலாங்க. நம்ம சினையாடாக இருந்தாலும் சரிங்க, இல்லை கறிக்காக இல்லை கசாப்பு கடைக்கு இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கறியாடாக வேணும் இல்லை கொழுப்பாக வேணுங்கிற நண்பர்கள் வந்தாலும் நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. எதையும் வந்து பார்த்திங்கன்னா விலையும் பார்த்திங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறாங்க. நம்ம இது மாதிரி ஆடு வேணும் வளர்ப்புக்கு இல்லை கறிக்கு வேணும் அப்படின்னா நம்ம சனிக்கிழமை கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தாவே எடுத்துக்கலாங்க. ஒருலாம் பார்த்திங்கன்னா கறி ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரம் ஒம்பதாயிரம் பத்தாயிரம் இது மாதிரி வந்து கறியோட தரத்தை பொறுத்து விலை மாறுபடுதுங்க. எது விலையும் பார்த்திங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து கொடு. இதெல்லாமே பார்த்திங்கன்னா கெடா குட்டி இருக்குது, பிறவு குட்டி இருக்குது. இந்த இந்த கெடாயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரரூவா சொல்லியிருக்காங்க. இந்த கோயில் விசேஷங்களுக்கு இல்லைன்னா பார்த்திங்கன்னா இந்த கசாப்பு கடைக்கு இது மாதிரிலாம் வாங்கி பயன்படுத்திக்கலாங்க. தேவத்துக்கு இது மாதிரிலாம் வாங்கி பயன்படுத்திக்கலாம். விலையும் பார்த்திங்கன்னா ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரம் விலைக்கு கேட்டுட்டு இருக்காங்க. ஒம்பதாயிரம் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா இது மாதிரி கே குட்டியோட சைஸை பொறுத்து கேட்டுகிட்டு இருக்காங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா இல்லாமல் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இது மாதிரி நம்ம கிடா குட்டி வேணும் இல்லை பிறவு குட்டி வேணும் கறிக்காக வேணும் இல்லை வளர்த்ததுக்கு வேணும் அப்படின்னுங்கிற நண்பர்கள் நம்ம வந்தோம்னா கூட இது குட்டியில் எடுத்துக்கலாங்க. எதை பே முன்ன பின்ன பேசி ஓரளவுக்கு அனுசரித்து எடுத்து. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளாட்டு பால் குட்டி இருக்குதுங்க, செம்மறி குட்டி இருக்குதுங்க. செம்மறி குட்டியே பார்த்திங்கன்னா வே பால் குட்டியே பார்த்திங்கன்னா கிடா குட்டியாக இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரரூவா சொல்கிறாங்க. பிறவு குட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு ஐநூறுரூவா ஒரு இரநூறு முந்நூறுரூவா குறைச்சி கூட கொடுக்குறாங்க.
குட்டி வந்து பார்த்திங்கன்னா நீட்டு போக கொஞ்சம் நீட்டான குட்டியெல்லாம் கொஞ்சம் ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபாய்க்கே கொடுக்குறாங்க. பால் குட்டியே பார்த்திங்கன்னா அந்த ரேட்டுக்கு போகுதுங்க. கொஞ்சம் கோட் கொஞ்சம் சின்ன குட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் இது மாதிரி போயிட்டுருக்குதுங்க. இது மாதிரி பால் குட்டி வேணும் அப்படின்னா கூட நம்ம வந்தால் இதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நல்லா நாட்டுக்கோழிங்க. இதில் பார்த்திங்கன்னா விடையும் இருக்குது, சேவலும் இருக்குது. இது நம்ம கறிக்கு பர் பர்பஸுக்காக இருந்தாலும் சரிங்க, இல்லை வளர்ப்புக்கு இது மாதிரி வேணும் அப்படின்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா நம்ம சேவல் இல்லை விடை இது மாதிரிலாம் பார்த்து எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிலோ கணக்கு தாங்க. நம்ம வியாபாரிகிட்ட வாங்கினா ஆறுநூறுவா விலை சொல்கிறாங்க. நம்ம பாட்டிக்கிட்ட நம்ம வியாபாரிகிட்ட இல்லாமல் நம்ம விவசாயிகிட்டயே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாங்க. அவங்களா இருந்தாலும் சரி, இந்த கோழி நோவு இருந்தால் நோவு இருக்குதுன்னு சொல்லிடுவாங்க. இல்லை அப்படின்னா இல்லை வளர்ப்பு வேணும் அப்படின்னா கூட இல்லைங்க பரவாயில்ல இது வளர்ப்புக்கு நல்ல கோழிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம எது மானிங்கிறத நம்ம பார்த்து நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா சேவலாக இருந்தாலும் சரிங்க, விடையாக இருந்தாலும் பார்த்து எடுத்துக்கலாங்க. இந்த கறிக்காக வேணும்னாலும் சரிங்க, இல்லை வளர்ப்புக்காக இருந்தாலும் சரிங்க. நம்ம கடையெல்லாம் போய் பார்த்தோன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி வந்து பார்த்திங்கன்னா ஏழ்நூறுரூவா எழுநூற்றம்பது ரூபா இது மாதிரி சொல்கிறாங்க. நம்ம நம்ம இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா சந்தையிலே காலையில் வந்தோம்னா வியாபாரிகிட்ட இல்லாமல் காட்டுக்காரர்கிட்டையும் எடுத்துக்கிட்டோம்னா ஏதோ ஒரு ஐநூறு ஐநூற்றம்பது ரூபா இது விலைக்கு எடுத்துக்கலாங்க. உயிரடைக்கி கறிக்காய் எடுக்கும்போது ஒரு முப்பது நாற்பது பர்சன்டேஜ் குறையும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரிஜினல் பீடாக பார்த்து நம்ம எடுத்துக்கலாங்க. கோழிலாம் வந்து பார்த்திங்கன்னா கோழி இந்த கோயில் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கறியாடுங்க. இந்த பார்த்திங்கன்னா கறியாடு இருக்குது, கெடாய் இருக்குது. இந்த ஆடுலாம் பார்த்திங்கன்னா கறிக்காக நல்லா கறி வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அந்த முன்னாடி இருக்கிற ரெண்டு ஆடும் பார்த்திங்கன்னா ஒரு ஆடு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரரூவா சொல்லியிருக்காரு. ஜோடி இருபத்தி ரெண்டாயிரம் வருங்கிற மாதிரி இருபத்தி நாலாயிரம் வருங்கிற மாதிரி சொன்னார். பார்த்திங்கன்னா முன்னாடி இருக்கிற கிடாயெல்லாம் பார்த்திங்கன்னா பதினோராயிரம் பன்னெண்டாயிரம், ஆடுலாம் பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு ஒம்பதாயிரம் இது மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கறிக்காக வேணுங்கிற நண்பர்கள் அந்த கசாப்பு கடைக்கு இது மாதிரிலாம் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம வந்தோம்னா பார்த்து பேசி எடுத்துக்கலாங்க. இந்த கறி இதெல்லாம் பார்த்திங்கன்னா சினையாடுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லாடு நாலு பல்லாடுங்கிற மாதிரி சொன்னாருங்க. ஆடுலாம் பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரம் சொல்லியிருக்காரு விலை. ஒரு ஆடு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. பத்து நாளில் குட்டி போகிற ஆடு இருக்குது, ஒரு ரெண்டு மாதம் சினை இருக்குது. இது மாதிரி எப்படி வேணுமோ அப்படி வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. பல்லோட சைஸை பொறுத்து ஆடு ம விலை இது முன்ன பின்ன வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு ஆயிரரூவா கூட குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கைப்பழக்காடுங்கிற மாதிரி தான் சொன்னார் வியாபாரி.
குட்டியாடு கட்டினது இந்த ஆட்டுக்கு இந்த குட்டி, இந்த ஆட்டுக்கு இந்த குட்டி, அது ரெண்டு சினையாடு.
பதினேழரைக்கு ரெண்டு தனியாக பதினேழரைக்கு பணத்தை கொடுத்து கேட்டுட்டு தான் கொடுக்க மாட்டேன்னு. பதினெட்டு ரூபாய்க்கு கீழே ஆகாதுண்ணா. அது ரெண்டு அது ரெண்டு பதினெட்டு ரூபாய்க்கு கீழே ஆகாது. அப்படி பதினேழரைக்கே கொடுத்தாலும் அந்த அளவுக்கு தான் ஆடு அந்த ரெண்டும். இல்லை, அப்படியே பதினேழரைக்கு கொடுத்தாலும் அந்த அளவுக்கு அந்த ரெண்டு ஆடு கொடுக்கணும். ஏன்னா காத்தால இருந்து அடியாட்ட
ரொம்ப கேள்டாம போயிடும்.